அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூன் ஒன்பது வரப்போகிற குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கான தமிழ் மாதிரி தேர்வு இருபத்தி எட்டு தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வெற்றிகரமாக இருபத்தி ஏழு தமிழ் மாதிரி தேர்வுகள் நம்ம வந்து அப்டேட் பண்ணிட்டோம். அதுக்கான கொஸ்டின் பேப்பரும் நம்ம டெலகிராம் சேனலை வந்து அப்டேட் பண்ணிட்டோம். யாராவது டெலகிராம் சேனல் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. டெலகிராம் சேனல் என்ன அப்படின்னா வெற்றி நிச்சயம் சிஏ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னு கேட்டால் டெலகிராமில் டைப் பண்ணுங்கள், வரும். அது போக கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து டெலகிராம் லிங்க் வந்து வச்சுருக்கேன். ஸோ அதில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா கொஸ்டின் எல்லாமே டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் போட்டு கூட வச்சுக்கலாம். ஏன் அப்படின்னா நம்ம கொடுக்குறது எல்லாமே இந்த தமிழ் மாதிரி தேர்வுங்கிற பேரில் கொடுக்குற எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பழைய வினாத்தாள் தான். ஸோ பழைய வினாத்தாளை நீங்கள் வந்து ரிவிஷனுக்கு கண்டிப்பாக வச்சுக்கலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? சரி, ஓகே. இன்னும் வந்து எக்ஸாமுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜூன் ஒன்பதாம் தேதி எக்ஸாமு இன்னும் ஒரு பதினெட்டு பத்தொம்போது நாள் தான் வந்து இருக்குது. சரியா? இந்த நாட்களை பயனுள்ள வகையில் தயவு செஞ்சு வந்து என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா பயன்படுத்திக்கோங்க. இந்த ஒரு பதினெட்டு நாள் நீங்கள் ரிவிஷன் பண்ணுறது தான் என்ன இருக்குது அப்படின்னா உங்கள் வாழ்க்கையே வந்து அடங்கியிருக்குது. ஸோ கரெக்டாக வந்து ரிவிஷன் பண்ணிடுங்க. தேவையில்லாமல் டைம் வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க, குழம்பிக்கிட்டே இருக்காதிங்க. இந்த லாஸ்ட் டைமில் தான் வந்து குழம்பிக்கிட்டு இருப்பீங்க, குழம்பிக்கிட்டே இருப்பாங்க, ஓ இருக்காதிங்க. ஓகேவா? சரி, நம்ம வந்து தேர்வுக்குள்ள வந்து போயிடலாம். இதற்கான பிடிஎஃப்பை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வச்சுட்டேன். ஸோ டவுன்லோட் பண்ணி ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ வச்சு ஆன்சர் செக் பண்ணிக்கோங்க. ஓகே, முதல் கேள்வி, உடம்பிடை தோன்றிட்டொன்றை அறுத்ததன் உதிரம் ஊற்றி அடல் உரச்சுட்டு வேறொரு மருந்தினால் துயரம் தீர்வர், இத்தொடரை கூறியவர் யார்? இது கம்பராமாயணத்தில் வந்து வரும். இதில் அப்படின்னா கம்பர் வந்து சொல்லியிருப்பார். சரியா? பிள்ளைத்தமிழ் என்ற பெயரில் ஒரு தனி நூலினை செய்த முதல் ஆசிரியர் யார்? பிள்ளைத்தமிழ் யார் அப்படின்னா ஒட்டக்கூத்தர். திருமங்கை ஆழ்வார் சொல்லணியில் அமைத்து பாடிய நூல் என்ன? திருமங்கை ஆழ்வார், சரியா, சொல்லணியில் அமைத்து பாடிய நூல் என்ன? திருவழு கூற்றிருக்கை. வீரமாமுனிவர் இயற்றியுள்ள ஐந்து இலக்கணங்களை கூறும் இலக்கண நூல் எது? வீரமாமுனிவர் ஒரு இலக்கண நூல் எழுதியிருக்காரு. அதுக்கு பேர் என்ன அப்படின்னா தொண்ணூறு விளக்கம். அதில் தான் ஐந்து இலக்கணங்கள் அப்படிங்கிற இந்த இலக்கணங்களை சொல்லுது. எறும்பும் தன் கையில் என் சான் என பாடியவர் யார்? ஔவையார். பாலை நூல்களில் காலத்தால் முற்பட்டதாக கருதப்படும் நூல் எது? ஸோ பாலை இல்லை, பாவை. ஓகேவா? பாவை நூல்களில் காலத்தால் முற்பட்டதாக கருதப்படுற நூல் எது அப்படின்னு கேட்டால் திருப்பாவை. காந்திமதியின் வருகை பருவத்து பாடலுக்காக வைரக்கடுக்கனை பரிசாக பெற்ற புலவர் யார்? அழகிய சொக்கநாத புலவர். சைவராக இருந்தும் சமண காப்பியமான சீவக சிந்தாமணிக்கு உரை எழுதியவர் யார்?
நச்சினார்க்கினியர். கீழ் காண்பவர்களுள் எவர் திருக்குறளுக்கு உரை எழுதவில்லை? ஸோ திருக்குறளுக்கு பதின்மர் உரை உரை வந்து எழுதியிருப்பாங்க. அதில் யார் எழுதலை? யார் எழுதலை அப்படின்னா அடியார்க்கு நல்லார் எழுதலை, மற்ற எல்லாருமே எழுதியிருப்பாங்க. வெப்ப தடுகழுத்து வேளங்க லாயிரமும் கொப்ப தொரு களிற்றால் கொண்டோன் இவ்வரிகள் யாரை குறிப்பிடுகிறது? ஸோ வேளங்கள் அப்படின்னா யானை, சரியா? இது யார் குறிப்பிடுகிறது அப்படின்னா ராசேந்திர சோழனை குறிப்பிடுகிறது. ஆட்சிக்கும் அஞ்சாமல் யாவரேனும் ஆள்களவன துஞ்சாமல் தனது நாட்டின் மீட்சிக்கு பாடுபவன் கவிஞன் ஆவான் என்று பாடியவர் யார்? முடியரசன். பாரதிக்கு மகாகவி என்ற பட்டம் கொடுத்தவர் யார்? மகாகவி வாரா. கோவலன் பொட்டல் என வழங்கப்படும் இடம் எது? கோவலன் கொலைக்களப்பட்ட இடத்துக்கு தான் கோவலன் பொட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. பொருந்தாத சொல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சரியா? பொருந்தாத சொல் மானா அழகு தான், மீனா உயர்ச்சி தான், மூணா மூப்பு தான், மை அப்படிங்கிறது மேம்பாடு அப்படின்னு சொல்லி வருது. மை அப்படிங்கிறது மேம்பாடு வராது. மை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அஞ்சனம் அப்படின்னு சொல்லுவாங்க. மை அப்படின்னா என்ன அர்த்தம்? அஞ்சனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழையின் குடிசையில் அடுப்பும் விளக்கும் தவிர எல்லாமே எரிகின்றன. இக்கவிதை வரிகளை பாடியவர் யார்? ரொம்ப அருமையான கவிதை வரிகள். இந்த வரிகளை பாடினது யார் அப்படின்னா வள்ளிக்கண்ணன், ஓல்டு புக்கு. நகல்வெல்லார் அல்லார்க்கு மாயிரு ஞாலம் பகலும் பார்ப்பட்டன்றிருள். இக்குறள் இடம்பெற்றுள்ள இயல் எது? இயல் என்ன கேட்குறாங்க? இல்லறவியல். செய் எனும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயரை தேர்ந்தெடுக்க. செய் அப்படிங்கிற வேர்ச்சொல்லோட வினையாளனையும் பெயரை வந்து தேர்ந்தெடுக்க சொல்கிறாங்க. வினையாளனையும் பெயர் பொறுத்த வரைக்கும் இதில் எது வரும் அப்படின்னா செய்தவன் அப்படிங்கிறது வரும். சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான சொற்றொடர் எழுதுக. கல்லார்க்கும் கற்றார்க்கும் களிப்பருளும் களிப்பே, ஃபஸ்ட்டு ஆப்ஷன். திரும்பவும் சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. இதில் எது கரெக்டாக அப்படின்னா ஆப்ஷன் சி அப்படிங்கிறது. இறப்பு நிகழ்வதிர் வெண்ணும் முக்காலமும் திறப்பட உரைப்பது குரத்திப்பாட்டே. விடைக்கேற்ற வினா. ஸோ என்ன விடை அப்படின்னா பெற்றதை வழங்கி வாழும் பெருங்குணம் பெறுதல் இன்பம். இதுதான் வந்து விடை. இதுக்கு ஏற்ற வினா வந்து என்ன கேட்குறாங்க? இதுக்கு ஏற்ற வினா என்ன அப்படின்னா பெற்றதை வழங்கி வாழும் பெருங்குணத்தால் பெறுவது எது? இந்த ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது தான் சரியான விடை. பொருந்தாத இணையை கண்டறிக. தினம் அப்படின்னா நாள், இது சரி. நெருதல் அப்படின்னா நேற்று அப்படிங்கிறாங்க. நெருநல் அப்படின்னா நேற்று, கரெக்டு. சலவர் அப்படின்னா நல்லவர் கொடுத்துருக்காங்க, தவறு. சலவர் அப்படின்னா வஞ்சகர் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ ஆப்ஷன் சி அப்படிங்கிறது தான் பொருந்தாத இணை. மாறன் மன்மதன் தான்.
பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. இதில் வேர்ச்சொல் என்ன அப்படிங்கிறாங்க. இதில் வேர்ச்சொல் என்ன அப்படின்னா பற்று அப்படிங்கிறது தான். பற்று, சரியா? எப்பயுமே வேர்ச்சொல் அப்படிங்கிறது கட்டளை பொருளில் தான் வரும். நான்மணி மாலை என்ற சொடர் சொற்றொடர் குறிப்பது என்ன? நான்மணி மாலை என்னென்ன வரும் அப்படின்னா முத்து, பவளம், மரகதம், மாணிக்கம். சீராபுராணத்தில் தீர்க்க தரிசனத்தை கூறுவது எது? சீராபுராணத்தில் தீர்க்க தரிசனத்தை கூறுவது எது? நுபுவத்து காண்டம். திருவள்ளுவர் தோன்றிராவிட்டால் தமிழன் என்னும் ஓர் இனம் இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது. திருக்குறள் எனும் ஒரு நூல் தோன்றாவிட்டால் தமிழ் மொழி எனும் ஒரு மொழி இருப்ப இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது என கூறியவர் யார்? கி ஆ பெ விஸ்வநாதம். மானுட பிறப்பினுள் மாதா உதரத்து ஈனமில் கிருமி செருவினில் பிழைத்தும் என்ற உயிரியல் தொழில்நுட்பத்தை அறிவுறுத்தும் நூல் என்ன? திருவாசகம். வல்லைக்கும் உறங்கும் வளநாட, இதில் வல்லை என்பதன் பொருள் என்ன? வல்லை இதெல்லாம் அடிக்கடி கேட்பாங்க. என்ன அப்படின்னா நெல் குத்தும் போது பெண்கள் பாடும் பாட்டு. தனி வாக்கியம் குறித்து கீழ்கண்டவற்றுள் சரியானது எது? இதில் எது கரெக்டுன்னு கேட்குறாங்க. எது கரெக்டு அப்படின்னா ஓர் எழுவாய் ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய்கள் ஒரு பயனிலையை கொண்டு முடி முடிவது தனி வாக்கியம் அப்படிங்கிறது. ஓர் எழுவாய் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய். ஆர் பறவை அணிதிகழும் மணிமுறுவல் அரும்பறவை இப்பாடலடியில் அமைந்துள்ளவாறு பின் வருவனவற்றுள் எது தவறானது? ஸோ எது தவறானதுன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், சீர்மோனை வந்திருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. சீர்மோனை அப்படிங்கிறது வந்திருக்குதா? ஆ அ ஆ, சரியா சார்? ஆ நெடில் தானே அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஒரு சில இடத்துல இங்கே இதுவும் மோனை வகையில் தான் சேரும். சரியா? ஸோ சீர்மோனை அப்படிங்கிறது வந்திருக்குது. அடுத்து சீர்முரண் அப்படிங்கிறது அமை அமைந்துள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே முரண் ஏதாவது இருக்கா பாருங்களேன். ஆறு பறவைக்கும் அனைத்துகளுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? அனைத்துகளுக்கும் மணிமுருளுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? இல்லை இல்லை. அப்போ இங்கே முரண் அப்படிங்கிறது இங்கே வந்து வரலை. சீர் இயைபு அமைந்துள்ளது. சீர் இயைபு பொறுத்த வரைக்கும் இங்கே ஆறு பறவை அரும்பறவை ஓகே வந்திருக்குது. அடுத்து கீழ்கதுவாய் மோனை அமைந்துள்ளது. கீழ்கதுவாய் மோனை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டால் ஒன்று இரண்டு நான்கு இந்த நான் இந்த இந்த சீர்களில் அந்த எழுத்து வந்து ஒன்று போல் வரும் பாருங்கள். ஒன்றாவதுல ஆ, ரெண்டாவதுல அ, நாலாவதுல அ, சரியா? ஸோ இதில் ஒன்று போல் வருதுக்கா. ஸோ கீழ்கதுவாய் மோனை அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது, ரைட் தான். அப்போ இது மட்டும்தான் ஆப்ஷன் பி மட்டும்தான் என்ன அப்படின்னா தவறு. தொண்டன் இட்டது வள்ளுகிர் திண்டிரல் புலியே, இத்தொடரில் திண்டிரல் எனும் சொல்லிற்கு என்ன பொருள்? திண்டிரல் அப்படின்னா உறுதியான.
செயப்பாட்டு வினை சொற்றொடரை கண்டறிக. செயப்பாட்டு வினை இதில் எது அப்படின்னு கேட்குறாங்க. நாற்காலி தச்சனால் செய்யப்பட்ட செய்யப்பட்டது. ஏற்பாடு என்பதன் பொருள் என்ன? ஏற்பாடு அப்படின்னா சூரியன் மறையும் நேரத்துக்கு பேர் தான் ஏற்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. க என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்கு தவறான பொருள் என்ன? தவறான பொருள். சரியா? பாருங்க, க அப்படிங்கிற எழுத்துக்கு காத்தல் அப்படிங்கிறது தவறான பொருள். சரியா? அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இதில் அகரவரிசைப்படி கரெக்டாக எழுத சொல்கிறாங்க. எது அப்படின்னா சீராட்டு, தாளாட்டு, நீராட்டு, பாராட்டு. சலவர் என்ற சொல்லின் ஆங்கில சொல் என்ன? Deceitful person. அடுத்து பின் வருவனவற்றுள் பொருந்தும் இணையை தேர்ந்தெடு. எது பொருந்துது அப்படின்னு கேட்குறாங்க. எது பொருந்துது அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா, அதாவது செருவுக்கும் இந்த செருவுக்கும் என்ன வரும்னு கேட்குறாங்க. செரு செரு அப்படின்னா சண்டை, செரு அப்படின்னா வயல். ஸோ ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது தான் கரெக்டு. கனிமுன் நேர் வருவதும் கனிமுன் நிறை வருவதும் என்னன்னு கேட்குறாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வஞ்சித்தலை. செல்லிதாசன் என்று தன்னை கூறிக்கொண்டவர் யார்? செல்லிதாசன் பாரதியார். மூதூர் எந்த திணைக்குரிய ஊர்? மூதூர் அப்படிங்கிறது மருத திணைக்குரிய ஊர். பின் வருவனவற்றுள் ஈறுபோதல் மற்றும் இனமிகல் எனும் விதிகளின்படி புணராதது எது? புணராததுன்னு கேட்குறாங்க. இதில் எது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். இதில் எது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு கேட்டால் பாருங்கள், நெடுங்கடல் நெடுமை கூட்டல் கடல் அப்படின்னு சொல்லி பிரியும். சரியா? கருங்கடல் கருமை கூட்டல் கடல், கருங்குயில் கருமை கூட்டல் குயில், செங்கடல் செம்மை கூட்டல் கடல் அப்படின்னு சொல்லி வரும். இங்கே இந்த ஒன்று மட்டும்தான், அந்த செங்கடல் மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த விதியின்படி புணராது. சரியா? ஸோ ஆப்ஷன் பி அப்படிங்கிறது தான் கரெக்டு. பொருந்தாத இணையை கண்டறிக. இதில் எது பொருந்தலை அப்படின்னு கேட்குறாங்க. சரியா? பாருங்கள், வீரமாமுனிவர் பரமார்த்த குருகதை கரெக்டு. தேவநேய பாவாணர் தமிழர் திருமணம் கரெக்டு. திருவிக்கா சைவத்திரவு கரெக்டு. பெருஞ்சித்திரனார் தமிழ்ச்சோலை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தமிழ்ச்சோலை பெருஞ்சித்திரனார் எழுதின. ஸோ ஆப்ஷன் டி அப்படிங்கிறது தான் இங்கே வந்து பொருந்தாத இணை. அப்போ தமிழ்ச்சோலை யார் எழுதுனா? தமிழ்ச்சோலை எழுதுனது திருவிக்கா எழுதியிருப்பார்ப்பா. ஓகேவா? துரைமாணிக்கம் என்ற இயற்பெயரை கொண்டவர் யார்? துரைமாணிக்கம் யார் அப்படின்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அழுது அடியடைந்த அன்பர் எனும் தொடர் யாரை குறிப்பிடுகிறது? அழுது அடியடைந்த அன்பர் யாரை குறிப்பிடுகிறது அப்படின்னா மாணிக்கவாசகரை குறிப்பிடுகிறது. என்றுமுள தென்தமிழ் எனும் தொடரை இயம்பியவர் யார்? கம்பர். கீழ்காணும் விடைகளில் எது சரியானது? எது சரியானதுன்னு கேட்குறாங்க. இதில் எது சரியானது அப்படின்னா மா அப்படிங்கிற அந்த வார்த்தை விலங்கு அப்படிங்கிறது குறிக்கிறது மட்டும்தான் சரியானது, மற்ற எல்லாமே தவறானது.
பதிதொரு புயல் பொலி தருமணி பனைதரு பருமணி பகரா நெர். இத்தொடரில் புயல் எனும் சொல்லிற்கு பொருள் என்ன? மேகம். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. கீழ்காணும் சொற்களில் எதிர்ச்சொல்லை கண்டறிக. அதாவது அந்த இந்த வார்த்தையில் எதிர்ச்சொல் என்னன்னு கேட்குறாங்க. இதில் எது எதிர்ச்சொல் அப்படின்னா பரிந்து வெறுத்து அப்படிங்கிறது. குண்டலகேசிக்கு எதிராக எழுந்த வாத நூல் எது? வாத நூல் எது அப்படின்னு கேட்டால் நீலகேசி. இலக்கிய செய்திகளோடு அறிவியல் துறை பொருட்களையும் முதன் முதலாக சேர்த்து விளக்கம் தந்த நூல் என்ன? அபிதான சிந்தாமணி. திலகர் விதைத்த விதை பாரதியாக முளைத்தது என்று கூறியவர் யார்? ராஜாஜி. ஆயுள் முழுவதும் தமிழ் மகன் தன்னுடன் வைத்துக்கொண்டு அனுபவிக்கக்கூடிய வாடாத கற்பக பூச்செண்டு என்று கவிமணியின் பாடலை பாராட்டியவர் யார்? T K Chidambaram. திருவி கல்யாணசுந்தரனாரின் பயண இலக்கிய நூல் எது? எனது இலங்கை செலவு. மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம் என பாடியவர் யார்? மோசிகிரனார். சுந்தரர் இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட இடம் எது? திருவெண்ணெய்நல்லூர். பெரிய புராணத்தில் யாருடைய வரலாறு மிக விரிவாக விளக்கப்பட்டுள்ளது? திருஞான சம்பந்தர். அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இதில் எது கரெக்டு அப்படின்னு கேட்குறாங்க. இதில் எது கரெக்டு அப்படின்னா லாஸ்ட்டு தான், வைகல் வைகலும் வைகரை வைகுதல் அப்படிங்கிறது. சிவபெருமான் திருக்கோவிலின் எதிரே உள்ள அருகால் பீடத்தில் இருந்து வடமொழி தென்மொழி புலவர் போற்ற அரங்கேறிய நூல் என்ன? திருவிளையாடற் புராணம். எழுத்து எனும் இதழில் புதுக்கவிதை படைத்தவர் யார்? தருமு சிவராமு. முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழை இயற்றியவர் யார்? குமரகுருபரர். இந்திய நூலக தந்தை என போற்றப்படுபவர் யார்? சீர்காழி ரா அரங்கநாதன். தேம்பாவணி நூலில் உள்ள படலங்களின் எண்ணிக்கை எவ்வளவு? முப்பத்தி ஆறு படலங்கள். அடுத்து பொறுத்துக. முடியரசன். முடியரசன் என்ன எழுதியிருப்பார் அப்படின்னு கேட்டால் காவியப்பாவை எழுதியிருப்பார். சச்சிதானந்தன் ஆனந்தத்தேன் எழுதியிருப்பார். குமரகுருபரர் சகலகலா வள்ளி மாலை. கண்ணதாசன் மாங்கனி. ஸோ மூன்று ஒன்று நான்கு இரண்டு அப்படிங்கிறது தான் சரியான விடை. மலரின் பருவத்தை குறிக்காத பெயர் என்ன? மலருக்கு ஒரு ஏழு நிலைகள் வந்து கொடுத்துருப்பாங்க. நம்மளுக்கு இப்போ புது புக்கில் கூட இருக்குது. இல்லை எது வந்து குறிக்காது அப்படின்னா அகரு அப்படிங்கிறது குறிக்காது, இதில் வந்து கிடையாது.
மற்ற எல்லாமே வந்து இருக்கும். கிளியை வளர்த்து பூனையின் கையில் கொடுத்தது போல எனும் உவமை உணர்த்தும் பொருள் என்ன? கிளியை வளர்த்து பூனை கையில் கொடுத்துரும். ஸோ பூனை கையில் கொடுத்தா பிச்சு போட்டுரும். அப்போ என்ன பண்ணுவாங்க? கவலைப்படுவாங்க. ஸோ துன்பம் அப்படிங்கிறது. மனிதர்களின் மாறுபட்ட மன விகாரத்தை எடுத்துணர்த்தும் ஈஸ்வர லீலை எனும் கதை நூலின் ஆசிரியர் யார்? பிச்சமூர்த்தி. அடுத்து கூற்று. நான் புத்தகம் கொண்டு வருகிறேன் என்று பவானி காயத்ரியிடம் கூறினாள். காரணம், ஒருவர் கூறியதை அப்படியே கூறுவது மேற்கோள் குறியீடு இடம்பெறும் தன்மை, முன்னிலை பெயர்கள் இடம்பெறும் என்பது நேர்கூறு ஆகும். இது இதில் என்ன அப்படின்னா ரெண்டுமே சரி. அதே மாதிரி சரியான விளக்கம் ஆப்ஷன் டி அப்படிங்கிறது தான் சரியான விடை. இலக்கணம் குறிப்பு தருக. பண்பு பெயர். இதில் எது பண்பு பெயர் அப்படின்னா திட்பம். திட்பம் அப்படிங்கிறது ஒரு பண்பு. சரியா? அகரவரிசை. ஸோ அகரவரிசை இது எதுங்க கரெக்டு அப்படின்னா தப்பு, தீர்ப்பு, துப்பு, தோப்பு. பொருந்தாத இணையை கண்டறிக. இதில் எது பொருந்தாது? வெய்யோன். வெய்யோன் அப்படின்னா சூரியன், ஆனால் இங்கே திங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ இது பொருந்தாது. மாணவன் பாடம் படித்திலன் எவ்வகை வாக்கியம்? படித்திலன், படிக்கலை, இது வந்து எதிர்மறை தொடர். கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா என குறிப்பிடும் இலக்கியம் என்ன? பழமொழி நானூறு. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். இது எது கரெக்டு? லாஸ்ட் இது. தமிழர் தமிழ் அறிந்தாரிடம் தமிழில் பேசுதல் தகுதி மிகு பண்பாகும் அப்படிங்கிறது. தக்கார் தகவியிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். இக்குறளில் அமைந்துள்ள தக்கார் எச்சத்தால் என்ற இணை என்ன இணை அப்படின்னு கேட்குறாங்க. தக்காருக்கும் எச்சத்தாலுக்கும் என்ன இணை இருக்குது? என்ன இணை இருக்குது அப்படின்னு கேட்டால் இணை எதுகை இருக்குது. சார் எப்படி சார் இணை எதுகை வரும்? இங்கே வந்து ப தக்காரில் ரெண்டாவது எழுத்து இக்கு வந்து இருக்கா? அதே மாதிரி எச்சத்தால் ரெண்டாவது எழுத்து என்ன இருக்குது? இச்சு இருக்குது. ஸோ காவும் சாவும் இணை எழுத்து, அதனால் இணை எதுகை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. விடைக்கேற்ற வினாவை தேர்க. மறைவாக நமக்குள்ளே பழங்கதைகள் சொல்வதிலோர் மகிமை இல்லை. இதில் எது கரெக்டாக இருக்குது அப்படின்னு கேட்டால் தமிழருக்கு பெருமை தராதது எது அப்படிங்கிறது தான் இங்கே வந்து கரெக்டான வினா வந்து இருக்கும். இரட்டை கிளவி இரண்டிற் பிரிந்திசையா? விடைக்கேற்ற வினை என்ன? வினா என்ன? இரட் இரட்டிற் பிரிந்திசையாதது எது? சேமமுற நாள் முழுதும் உழைப்பதனாலே இந்த தேசமெல்லாம் செலுத்திடுது என பாடியவர் யார்? மருதகாசி. கவிஞர் கண்ணதாசன் இயற்றாத நூல் என்ன? கொய்யாக்கனி. சரியா? கொய்யாக்கனி அப்படிங்கிறது பெருஞ்சித்திரனார் இயற்றிருப்பார். ஆயிர ஆயிரம் தீவு அங்கையர்கண்ணி, ராஜதண்டனை, மாங்கனி அப்படிங்கிறது அவர் எழுதிய நூல். உவமை கவிஞர் சுரதா இயற்றிய நூல் என்ன?
தேன்மலை. தம்மை நாயகியாக கற்பனை செய்து நாரையை தூதுவிட்ட ஆழ்வார் யார்? நம்மாழ்வார். உமர்கய்யாம் ரூபாயத் என்ற தொடரில் எழுதிய நூலை கவிமணி மொழிபெயர்த்தார். இதில் ரூபாயத் அப்படிங்கிற சொல்லோட பொருள் என்ன? நான்கடி செய்யுள். கீழ்காணும் சொற்களில் தொழிற்பெயர் அல்லாததை அறிக. பாருங்கள், தொழிற்பெயர் இல்லாதது வந்து கேட்குறாங்க. இல்லை எது தொழிற்பெயர் இல்லை அப்படின்னா தொல்லை அப்படிங்கிறதான் தொழிற்பெயர் இல்லை. அழுகை, போக்கு, தொழுகை இந்த மூணுமே வந்து பார்த்திங்கன்னா தொழிற்பெயர். சார் இதுக்கு முன்னால் நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்க? லாஸ்ட்டில் வந்து இந்த தல் அல் வந்தால் நீங்கள் தொழிற்பெயர்னு சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொல்லை அப்படிங்கிறது எப்படி சார் இது எனக்கு புரியலையே, அழுகை எப்படி சார் எனக்கு வந்து தொழிற்பெயர் வரும், போக்கு எப்படி சார் தொழிற்பெயர் வரும், தொழுகை எப்படி சார் தொழிற்பெயர் வரும் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஸோ ஒன்றும் இல்லை, தொழிற்பெயர் அப்படிங்கிறது தல், அல், அம், ஐ, கை இந்த வார்த்தைகள் லாஸ்ட்டில் வருது அப்படின்னா, விகுதி பெற்று வருது அப்படின்னா அதுக்கு பேர் தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அப்போ இங்கே வந்து பாருங்கள், கை அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து அழுகையிலையும் தொழுகையிலையும் இருக்குது. அப்போ இந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா தொழிற்பெயர் கரெக்டு. அடுத்து இந்த போக்கு எப்படி சார் வரும்? ஊன்னு வந்திருக்கே, நீங்கள் வந்து ஈ ஊ வந்தால் வினையச்சம் சொல்லியிருக்கீங்களே, ஆனால் இங்கே வந்து இப்படி வருதே, நான் என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேள்வி கேட்கலாம். போக்கு அப்படிங்கிறது போக்குதல் அப்படிங்கிறதோட முதநிலை. சரியா? ஸோ அதனால் இது வந்து முதநிலை தொழில் அப்படின்னு சொல்லலாம் போக்கு அப்படிங்கிறது. சரியா? அப்போ தொல்லை மட்டும்தான் என்ன அப்படின்னு கேட்டால் இங்கே தொழிற்பெயர் இல்லாமல் வரும். சரியா? இப்போ வந்து கேட்கலாம், சார் இங்கே வந்து லாஸ்ட்டில் தல் அல் அம் ஐ சொன்னீங்கல்ல, இங்கே லை லைன் முடியலை அப்படின்னு சொல்லிட்டு ஐ தான் சொன்னேன், இங்கே வந்து லை வந்து முடிஞ்சிருக்கு. ரைட். இது தொல்லை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டால் இது வந்து ஒரு பண்பு. சரியா? தொல்லை அப்படிங்கிறது ஒரு பண்பு பெயர், தொழிற்பெயர் கிடையாது. ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து செயப்பாட்டு வினை சொற்றொடரை கண்டறிக. இதில் எது செயப்பாட்டு வினை? தொல்காப்பியம் வஉசியால் பதிப்பிக்கப்பட்டது. குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. இக்குறளில் அடி எதுகை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அடி எதுகை, அடி எதுகை என்ன அப்படின்னா குணமென்னும் கணமேயும். பள்ளி கல்வி இயக்குனர் அறிவியல் கண்காட்சியை தொடங்கி வைத்தார். எவ்வகை வாக்கியம்? தனி வாக்கியம். பிறவினை வாக்கியம் என்னன்னு கேட்குறாங்க. இதில் எது பிறவினை வாக்கியம் அப்படின்னா அகநானூற்றை பாண்டியன் உக்கிர பெருவழுதி தொகுப்பித்தான். நல்ல எனும் அடைமொழியை பெற்ற நூல் என்ன? நல்ல குறுந்தொகை, ஒத்த பதிற்றுப்பத்து, ஓங்கு பரிபாடல், நல் நற்றிணை. நெடுந்தொகை அப்படிங்கிறது அகநானூற்றை குறிக்கும். நெறியினில் உயிர் செகுத்திடுவ. இதில் உயிர் செகுத்து எந்த இலக்கணத்தை சார்ந்தது? உயிரை செகுத்து, இரண்டாம் வேற்றுமை தொகை.
கடலில் கரைத்த பெருங்காயம் போல உவமை வாக்கியம் உணர்த்தும் பொருள் என்ன? கடலில் போய் பெருங்காயத்தை கரைச்சா என்னாகும்? ஒன்றுமே இல்லாமல் போகும், வேஸ்ட்டாக போகும். அப்போ வீணாதல். தெரிநிலை வினையச்சத்தை எடுத்து எழுதுக. தெரிநிலை வினையச்சம். ஸோ காலம் காட்டும், காலம் காட்டி வரும். சரியா? ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நடந்து வந்தான் அப்படிங்கிறது தான் கரெக்டு. ஓகேவா? தெரிநிலை வினையச்சம் நடந்து வந்தான். நெடுநாவாய் பிரித்து எழுதுக. நெடுமை கூட்டல் நாவாய். அடுத்து சரியானவற்றை தேர்க. இதில் எது சரியானது? அதாவது புறப்பொருள் இலக்கணம் வந்து கொடுத்துருக்காங்க, திணை புற புறத்திணை வந்து கொடுத்துட்டாங்க. இதில் எது மட்டும் சரி அப்படின்னா மூணாவதும் நாலாவதும் தான். செருவென்றது வாகைத்திணை, எயில் காத்தல் அப்படிங்கிறது நொச்சி அப்படிங்கிறது. இந்த ரெண்டும் வந்து பார்த்தோம்னா தவறு. ஸோ மூணாவது நாலாவது மட்டும் சரி, ஆப்ஷன் சி. பண்புத்தொகை குறித்த பொருந்தாத சொல்லை தேர்க. நம்மளால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டக்குன்னு பண்புத்தொகை கொடுத்துட்டாங்களா, ஆ நன்கலம் வரும், மென்கண் வரும் அப்படின்னு அடிப்பாங்க. ஆனால் கேள்வி என்ன இருக்காங்க, பொருந்தாது கேட்குறாங்க. பொருந்தாது இங்கே என்ன அப்படின்னா செய்வினை அப்படிங்கிறது தான் பொருந்தாது. பொறுத்துக. கை, கை என்றால் என்ன? கை அப்படின்னா ஒழுக்கம். நோ, நோ அப்படின்னா துன்பம். யா, யா அப்படின்னா ஒரு வகை மரம். வவ் அப்படின்னா கைப்பற்றுதல். ஸோ மூன்று ஒன்று நான்கு இரண்டு அப்படிங்கிறது தான் சரியான விடை. ஈற்றயலடி சிந்தடி பெற்று வரும் பாவகை என்ன? என்ன பாவகை அப்படின்னா நேரிசை ஆசிரியப்பா. சோவியத்து அறிஞர் தால்சுதாய் வழிகாட்டுதலால் திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பிய தமிழ் பயிலத் தொடங்கினேன் என கூறியவர் யார்? காந்தி தாத்தா. கவி காளமேகம் எந்த சமயத்திலிருந்து எந்த சமயத்துக்கு மாறினார்? வைணவத்திலிருந்து சைவத்திற்கு மாறினார். உலகத் தமிழரிடையே தமிழ் உணர்வை உருவாக்க பாடுபட்ட பெருஞ்சித்திரனாரின் இதழ் என்ன? தமிழ் சிட்டு. மேதையில் சிறந்தன்று என முதுமொழி காஞ்சி குறிப்பிடுவது என்ன? கற்றது மறவாமை. இலக்கண குறிப்பு. வழிக்கரை, வழிக்கரை அப்படிங்கிறது ஆறாம் வேற்றுமை தொகை. கரகமலம் உருவகம். பொங்குகடல் வினைத்தொகை. உருவேனில் உரிச்சொற்றொடர். ஸோ மூன்று நான்கு ஒன்று இரண்டு அப்படிங்கிறது. ஸோ ஒரு நூறு கேள்வி வந்து பார்த்துட்டோம், கொஞ்சம் வேகமாகவே வந்து பார்த்துருப்போம். ஸோ இந்த பழைய வினாத்தாள் சார் என்ன சார் ரொம்ப பழச பழைய கேள்வியாக இருக்குது, இதை வந்து எக்ஸாமுக்கு வருமா சார் அப்படின்னு கேள்வி கேட்கலாம். என்ன அப்படின்னா நம்மளுக்கு சிலபஸ் அடிப்படையில் தான் கேள்விகள் வந்து கேட்க போகிறாங்க. ஸோ பழைய கேள்விகள் பார்க்குறது தப்பு வந்து கிடையாது. ஸோ பார்த்துக்கலாம், ஒரு டைம் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா பார்த்துக்கலாம். ஓகேவா? நன்றி.